வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். இரண்டு வருட குழந்தை பவள விழா கண்டவருடன் போட்டியிடுவதாக விசிலடிச்சான் மூச்சி கூறியிருப்பது வேடிக்கையாக உள்ளது என கோவி செழியன் பேச்சு. சென்னை புதுவண்ணாரப்பேட்டை செழியன் நகர் பகுதியில் வடசென்னை கிழக்கு மாவட்டம் திமுக சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திமுக பகுதி செயலாளர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் R T Sekar, R K Nagar சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், சட்டத்துறை துணை செயலாளர் மருது கணேஷ் ஆகியோர் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியதாவது: கலைஞரின் ஒரு வார்த்தையான என் அன்பு உடன்பிறப்பே என்ற வார்த்தை தமிழக மக்கள் அனைத்து கவலைகளையும் மறந்து அனைவரின் கரகோஷமும் விண்ணை பிளக்கும் ஒரு வாசகமாக அமைந்துள்ளது. இன்று உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் கோவி செழியன் அமைச்சராக அடித்தளம் இட்டது இந்த வடசென்னை தான். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுகவிற்கும் தவெகவிற்கும் தான் போட்டி என இரண்டு வயதான குழந்தை பவள விழா கொண்டாடிய கட்சியின் வரலாறு தெரியாமல் விசிலடிச்சான் மூச்சி பேசியுள்ளார். பெரியார், அண்ணா, கலைஞர் என முப்பெரும் தலைவர்களின் கட்சியாக திமுக இருப்பதை அறியாமல் பேசியுள்ளார். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகி இஸ்லாமியர்களை இங்கிருந்து விரட்ட திட்டமிட்டிருக்கிறார். வடநாட்டில் மோடியின் திட்டம் எடுபட்டாலும் பெரியார் மண்ணான தமிழகத்தில் மோடியின் திட்டம் எடுபடாது. வக்பு வாரிய திட்ட சட்ட விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தால் அதனை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றுவாரா? இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணி குறித்து பேசவில்லை, தமிழக மக்கள் நலன் குறித்து பேசியதாக கூறியுள்ளார். ஆனால் அவர் சென்றது அவருடைய உறவினரான ராமலிங்கம் என்பவரின் இடத்தில் ரூபாய் எழுநூறு கோடி மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை சோதனை செய்த நிலையில் அது குறித்து பேசவே அவர் டெல்லி சென்றார் என அவர் தெரிவித்தார்.
அனுப்பிடுவோம், பரிசு பெற்றோம் என்று விட்டு விட்டாரா? இல்லை. வந்தவுடன் மாவட்ட செயலாளர் சொன்னதை போல ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த சிறுமிக்கு பரிசு தொகை ஒரு கோடி ரூபாய் அறிவித்தார் எங்கள் அண்ணன் உதயநிதி என்று சொன்னால் அந்த திறமைக்கு தருகிற சான்று.
அடுத்து சொன்னார், அவர் தங்கி இருக்க இடத்தில் இடவசதி இல்லை, நீங்கள் செய்து தாருங்கள் என்று சொல்லிவிட்டு எபினேசர் செய், ஆடிசேகர் செய் என்று சொல்லவில்லை. அதை செய்துவிட்டு எவ்வளவு செலவானாலும் நானே ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிற தாயுள்ளம் அந்த உதயநிதியை தவிர வேறு எந்த கட்சிக்காரனுக்கு உண்டு? எபினேசரை விட்டு விஜய் நடிகருக்கு இந்த மூணு பாயிண்ட சொல்ல வச்சா போதும். எங்க உதயநிதி யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா? போட்டி போடுவதற்கு ஆள் வேணாமா? பெரியார், அண்ணா, கலைஞர், திமுக அசைக்க முடியாத சொத்து. எங்களை வெல்வதற்கு நாதி இல்லை. கொள்கையிலே கொண்ட உறுதிமிக்கவர்கள். இதற்கு ஆட்சி அதிகார கோட்டை இருக்கிற காரணத்தால் மேடையில் இருப்பவர்களா? இன்றைக்கு சொல்கிறேன், இந்த இயக்கம் எனக்கு என்ன செய்தது என்று யாராவது கேட்பானையானால் அவன் இயக்கத்தின் புற்றுநோய். இந்த இயக்கத்திற்கு நான் என்ன செய்தேன் என்று எவன் சிந்திக்கிறானோ அவன்தான் கழகத்தின் ரத்த நாளம். கலைஞர் சொன்னார், ரத்த நாளம். அறிவிக்கிறேன், நான் அறிந்தவரை தெரிந்தவரை இயக்கத்தில் ரத்த நாளங்கள் அதிகம் உள்ள தொகுதிகளில் முக்கியமான தொகுதி ஆர் கே நகர் ராயபுரம் என்பதை என்றைக்கு மறந்துட மாட்டேன். வந்திருக்கிற நம்மில் எத்தனை பேர் எம்எல்ஏ, எத்தனை பேர் அமைச்சர், எத்தனை பேர் எம்பி, எத்தனை பேர் வாரிய தலைவர், எத்தனை பேர் கவுன்சிலர், எத்தனை பேர் மண்டல குழு தலைவர், எல்லாம் பொறுக்குனா பத்து பேருமா? அமைச்சர் நானு, எம்எல்ஏ ரெண்டு, கவுன்சிலர் மூணு, அப்புறம் கூடியிருக்கிறவங்க எதற்கு? இன்றைக்கு சொல்கிறேன், இயக்கத்தில் எந்த பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த இயக்கத்தில் எண்ணத்தை மாற்றாமல், சின்னத்தை மாற்றாமல், தலைவனை மாற்றாமல், தத்துவத்தை மாற்றாமல் பிச்சைக்காரனாக வாழ்ந்தாலும் திமுக கட்சிக்காரனாக எழுந்து நிற்கிற கூடாரம் திராவிட முன்னேற்ற கழக கூடாரம். அதன் தலைவர் அண்ணன் தளபதி அருமை அண்ணன் ஆர் வி சேகர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், அண்ணன் எபினேசர் சட்டமன்ற உறுப்பினர், அவர்களோடு நெருங்கி பழகிற கோவி செழியன் அமைச்சர், எங்களோடு நெருங்கி பழகக்கூடிய அண்ணன்மார்கள் மேடையிலே எதிரே இருக்கிறீர்கள். எங்களை விடவும் பெரிய பொறுப்புக்கு வருவதற்கு தகுதியுள்ள தொண்டர்கள் உள்ள ஒரே இயக்கம் திமுக என்ற ஒரு பெரும் கட்சி. எங்களுக்கு வாய்ப்பு, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை என்றால் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மத்தியில் செய்கிற திட்டங்கள் இன்றைக்கு கூட சொன்னால், இரண்டு தினங்களுக்கு முன்பு வக்பு வாரிய திருத்த சட்டம், மோடி நீ மூன்றாவது முறை முதலமைச்சராகிவிட்டால் இஸ்லாமியர்களை விரட்டி விடலாம் என்று எண்ணுகிறாயா? உன்னுடைய ஆட்டம் பீகாரில் எடுபடும், யூபியில் எடுபடும், மாப்பியில் எடுபடும், குஜராத்தில் எடுபடும்.
மீண்டும் சொல்கிறேன், வட இந்தியாவில் தான் உன் வாலாட்டம் நடக்குமே தவிர பெரியார் பிறந்த மண்ணில் மோடி உன் வாலாட்டம் எடுபடாது. உன் வாளை வெட்ட காத்திருக்கிற தலைவர் எங்கள் தங்க தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்ற அற்புத தலைவர். சொன்னார், வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் சொன்னார், நாங்கள் அடிமைகள் அல்ல, அடிமைகள் அல்ல, இது பெரியார் மண், அண்ணா மண். ஒருவேளை எடப்பாடி முதலமைச்சராக இருந்திருந்தால், வக்பு வாரிய திருத்த சட்டம் வந்திருந்தால் சட்டமன்றத்தில் அதை எதிர்த்து தீர்மானம் போடுகிற முதுகெலும்பு உள்ள ஒரு மனிதனாக எடப்பாடி இருந்திருப்பாரா? ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் போடவில்லை. முதல் முதலில் வக்பு வாரிய திருத்த சட்டம் வந்த பொழுது நூத்தி நாற்பது கோடி பேர் வாழுகிற இந்தியாவில் இது தவறு, கண்டிக்கிறேன், திரும்ப பெறு என்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எதிர்ப்பு குரல் எழுப்பிய ஒரே தலைவர் தமிழகத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். கலைஞரிடம் பெற்ற உறுதி. இரண்டு தினங்களுக்கு முன்பு எடப்பாடி டெல்லி போனாராம். ஏன் போனார் என்று புரியவில்லை. போய்விட்டு சொல்கிறார், கூட்டணி பேச்சுவார்த்தை பேசவில்லை, நான் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக சென்றேன். உனக்கு என்ன தமிழ்நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அக்கறை? உன்னுடைய சம்பந்தி ராமலிங்கம் ஈடி ரைடு எழுநூறு கோடி பத்திரிகை வந்து செய்தி, அதை சரி செய்ய ஓடினாய். கோழை உள்ளம் படைத்த எடப்பாடி சொல்லுகிறார், நாங்கள் கூட்டணி பேசவில்லை என்கிறாயே, திருப்பி சொல்கிறேன், நீ இருந்திருந்தால் வக்பு வாரியத்தை ஆதரிப்பாயா எதிர்த்திருப்பாயா? தலைவர் எதிர்க்கிறார், மண்டியிட மாட்டோம் சொல்லுகிறார். நிதி தரவில்லையா எதிர்ப்போம். மும்மொழி கொள்கையை திணிக்கிறாயா ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த உணர்வு, அந்த சிந்தனை கலைஞரிடம் பெற்ற தவம். இன்றைக்கு சொல்கிறேன், இந்தியாவுடைய ஜனாதிபதியாக வி வி கிரியா, நீலம் சஞ்சீவி ரெட்டியா காங்கிரஸ் கட்சியில் டெல்லியில் ஆலோசனை. இந்திரா காந்தி அம்மையார் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் தலைமையில் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட எம்பிக்கள். நாம் யாரை ஆதரிக்கிறோமோ அவர்தான் இந்தியாவுடைய ஜனாதிபதி. இந்திரா காந்தி காலத்தில், கலைஞர் காலத்தில். இன்றைக்கு அன்பு தலைவர் தளபதி டெல்லி போனால் அகில இந்திய தலைவர்களும் தென்னகத்தின் தலைவர்களும் தலைவர் தங்கியிருக்கிற இடத்தில் தமிழ்நாடு இல்லத்தில் வந்து சந்திக்கிறார்களே தவிர, தமிழ்நாடு இல்லத்தில் உட்கார்ந்திருந்த நம்முடைய தலைவர் தளபதி சென்றால் வேறொரு இடத்திற்கு என்று சொல்லக்கூடிய வகையில் இடமில்லை என்று சொன்னால் அவர் உட்கார்ந்திருக்கிற இடம்தான் தமிழர்களின் தலைநகர் என்பது டெல்லிக்கு தெரியும். இப்போது சொல்லுகிறேன், வி வி கிரியா, நீலம் சஞ்சீவி ரெட்டியா எம்பிகள் ஆதரவு அறிவிக்க வேண்டும். கலைஞர் சென்னையிலிருந்து டெல்லி போகிறார். மாலை நாலு மணிக்கு அறிவிக்க வேண்டிய கட்டம். டெல்லியிலே பத்திரிகையாளர்கள் கூடி நிற்கிறார்கள், யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்று. நாலு மணிக்கு என்றால் மூணரை மணிக்கு பத்திரிகையாளர்கள் வந்து விடுகிறார்கள் இந்திரா காந்தி அம்மையாருடைய இல்லத்திலே. கலைஞர் விமானத்தில் இறங்கி நாலு மணிக்கு செல்ல வேண்டும். மூணரை மூணே முக்கால் மணி தலைவர் சென்று விடவில்லை. மேகமூட்டம் சூழ்ந்திருந்த காரணத்தால் விமானத்தில் டெல்லியிலே விமானம் இறங்கவில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுண்ணே.
கலைஞர் இறங்கவில்லை. பத்திரிகையாளர் கூடிவிட்டார்கள். இந்திரா காந்தியிடம் கேட்டார்கள், நாலு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு, யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னீர்களே, யார் என்று கேட்ட பொழுது இந்திரா காந்தி அம்மையார் சொன்னார், தென்னகத்தின் மூத்த தலைவர் டாக்டர் கலைஞர் வர வேண்டும், வந்திருக்க வேண்டும்.
தெரியும் உனக்கு தெரியல. அந்த பொண்ணு வீடு மாடி மேல.
ஆனால் விமான நிலையத்தில் மேகக்கூட்டம் இருக்கிற காரணத்தால் விமானத்தில் வட்டமடித்துக் கொண்டிருக்கிறார், வந்து இறங்கவில்லை. அரை மணி நேரம் காத்திருங்கள், யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்பதை தென்னகத்தின் மூத்த தலைவர் டாக்டர் கலைஞர் சொல்லுவார் என்று சொல்லி இந்திரா காந்தி அம்மையார். எடப்பாடி, அந்த வரலாறு உனக்கு உண்டா? டெல்லி போனேங்கிறாயே, இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி இந்தியாவின் தலைநகர் சென்னை என்று சொல்ல வைத்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்று ஒப்பற்ற தலைவர், அசைக்க முடியாத சக்தி. அடங்கி போவார்கள் தவிர கலைஞர் அடங்கி போக மாட்டார். எங்கள் தலைவர் தளபதியும் அப்படிதான். இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும், உதாரணத்திற்கு சொல்கிறேன், சந்திரபாபு நாயுடு. கோவி சரிய பேசுவது கட்டுக்கதை, கம்பராமாயண கதை அல்ல. கலைஞர் முதலமைச்சர், சந்திரபாபு நாயுடு வருகிறார். கலைவாணர் நிகழ்ச்சி, கலைஞர் மேடையிலே முதலமைச்சர், சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர், எல்லோரும் நம்முடைய தலைவர் கலைஞரை தலைவர் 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 என்று பேசினார்கள் அமைச்சர்கள் எல்லோரும். கடைசியாக சந்திரபாபு நாயுடு பேச வந்தார். பேச வந்த நேரத்தில் சொன்னார், இங்கே பேசிய எல்லோரும் கலைஞரை தலைவரை தலைவர் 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 என்று சொன்னீர்கள். அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் அல்ல, ஆந்திராவின் முதலமைச்சராகி இருக்கிற நானும் சொல்கிறேன், எனக்கும் சேர்த்து தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அந்த சந்திரபாபு நாயுடு நான்கு தினங்களுக்கு முன்பு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சட்டமன்றத்தில் தலைவர் பேசிய பிறகு அடுத்த மறுநாள் சொல்கிறார், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற நாற்காலியில் ஒரு முக்கிய கால் சந்திரபாபு நாயுடு. அவர் சொன்னார், என்னதான் டெல்லியிலே நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் மொழி பிரச்சனையில் எங்களுக்கு வழிகாட்டுகிற மாநிலம் தமிழ்நாடு, வழிகாட்டுகிற தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் சொன்னது சந்திரபாபு நாயுடு.
மொழிக்காக நாங்கள், இனத்திற்காக நாங்கள், உணர்வுக்கு நாங்கள், உரிமைக்கு நாங்கள், வாழ்வுக்கு நாங்கள், உங்கள் உயிரோட்டத்திற்கு நாங்கள் என்று சொன்னால் ஓட்டுக்கு பிச்சை எடுக்க வருபவர்களை மிரட்டி அடிக்க வேண்டுமா? உங்களுக்கு உழைக்கிற எங்களை போன்றவர்களை, எபினேசர் போன்றவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? எந்த அளவுக்கு உழைக்கிறார் நம்முடைய தலைவர் தளபதி? எனவே நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், உங்களுக்கு உழைக்க காத்திருக்கிறோம். ஆட்சி இருந்தாலும் உழைப்போம், இல்லை என்றாலும் உழைப்போம், மக்களுக்கு பணியாற்றுவோம், பாடுபடுவோம். காரணம், கலைஞரை போல ஒரு அறிவாளி உலகத்தில் எந்த கட்சியிலும் கிடையாது. கண்ணை மூடிக்கொண்டு நினைத்து பாருங்கள், கலைஞர் என்ற மனிதரை பற்றி நினைக்காத ஒரு தமிழன் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு முறையாவது கலைஞரை பற்றி நினைக்காத ஒரு தமிழன் தமிழகத்தில் உண்டா? வந்து போவார் நினைவுகளில் பல முறை நெஞ்சில் இருப்பார். எதை பார்த்தாலும் கலைஞர் நினைவு வரும். ஏற்றுக்கொண்ட நாம் மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ளாத கட்சிக்காரன் கூட தினசரி நினைக்கிற ஒரு அரசியல் தலைவர், ஆளுமையுள்ள நம்முடைய கலைஞர் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதற்கு என்ன காரணம்? ஒரே செய்தி சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மிசா காலகட்டம், பேச முடியவில்லை, எழுத முடியவில்லை. காரோட்டிகள் கைது, தளபதி கைது, டி ஆர் பாலு கைது, ஒரு பட்டியலையே சொல்லலாம். அண்ணன் முரசொலி மாறன் உள்பட. சென்னை பச்சையப்பன் கல்லூரி, நான் எம்பிஏ படித்த கல்லூரி, என் அருமை சகோதரர் ஆடி சேகர் அவர்களோடு அரசியலில் பயின்ற கல்லூரிகளில் அதுவும் ஒன்று. அந்த கல்லூரி முதல்வர் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறார். கல்லூரி ஆண்டு விழா. மூன்று தலைவர்களை அழைக்கிறார் ஆண்டு விழாவுக்கு மிசா காலகட்டத்தில். ஒருவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன், தமிழிசை அப்பா. மற்றும் ஒருவர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான், அதிமுக கொள்கை சித்தர், தாய் பத்திரிகை நடத்திய அறிவாளி படைப்பாளி. மூன்றாவது திராவிட இயக்க சூரியன் உத்தம டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். மூன்று பேர் மேடையிலே ஆயிரக்கணக்கான மக்கள். மிசா காலகட்டம். கல்லூரி முதல்வர் பேசும்போது சொன்னால், அனைவரையும் வரவேற்றுவிட்டு அரசியல் பேசக்கூடாது என்று சொன்னார். அரசியல் பேசக்கூடாது, மிசா நெருக்கடி என சொன்னார். மாணவர்களுக்கு இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் நாற்பது நிமிடம் பேசினார். அந்த வலம்புரி ஜான் நாற்பது நிமிடம் பேசினார். கடைசியாக கலைஞருக்கு பேச வருகிற வாய்ப்பு முப்பத்தி ஏழு நிமிடம் பேசினார். உரிய தலைப்பில் உரிய முறையில் சொல்லிவிட்டு சொன்னார், அரசியல் பேசக்கூடாது என்று கல்லூரி முதல்வர் சொன்னார். முதல்வராக இருந்த எனக்கே உத்தரவு போட்டால் இந்த முதல்வர் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னது, நிகழ்ச்சி முடிந்தவுடன் எல்லோரும் இருந்து சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். உங்களுக்கும் சொல்லுவேன், மேடையில் இருப்பவர்களுக்கும் சொல்லுவேன், நிகழ்ச்சி முடிந்தவுடன் எல்லோரும் இருந்து நன்றாக சாப்பிட்டு விட்டு இலையை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு கையை நன்றாக கழுவி விட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக செல்லலாம். கடைசி ரெண்டு நிமிஷம் தான் பாலிடிக்ஸ், கடைசி டூ மினிட்ஸ். கலைஞர் யார் என்று தெரிகிறதா? இலை என்றால் யார்? கை என்றால் யார்? அரசியல் பேசக்கூடாது. ஆனால் ரெண்டு நிமிடத்தில் கலைஞர் சொன்னார், சாப்பிட்டு விட்டு இலையை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு கையை நன்றாக கழுவி விட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக சொல்லலாம் என்று சொன்னால், எத்துணை தடை வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிந்துவிட்டு திமுகவை வளர்த்த தலைவர் எங்கள் தலைவர். அதனால்தானே பட்டொளி வீசி பறக்கிறது இருவண்ண கொடி. அந்த கொடியின் படையில் எங்கள் அண்ணன் தளபதி, அண்ணன் படையில் எங்கள் அண்ணன் உதயநிதி. அறிவித்து விட்டு போகிறேன், இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு எங்கள் தலைவர் தளபதியை தொடர்ந்து சென்னை கோட்டையில் தேசிய கொடியையும் அண்ணா அறிவாலயத்தில் இருவண்ண கொடியும் ஏற்ற இருக்கிற ஒரே தலைவர் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர். எனவே படையெடுப்போம், பணிமுடிப்போம், இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறுவோம். அது முதல் தொகுதி ஆர் கே நகர், இரண்டாவது தொகுதி பெரம்பூர், மூன்றாவது தொகுதி ராயபுரம் என பட்டியல் தொடரட்டும். அந்த வரிசையில் இந்த எளிய தொண்டன் கோவி செழியன் தொகுதி திருவிடை மருதூரும் இணையட்டும், இணையட்டும், இணையட்டும் என சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் எபினேசன் அவர்களுக்கும் பகுதி நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் மாண்புமிகு அருமை அண்ணன் கோவிச்செழியன் அவர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர் அருமை அண்ணன் ஆடி சார் அவர்களுக்கும் மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் பகுதி நிர்வாகிகளுக்கும் வட்ட நிர்வாகிகளுக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து உள்ளவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
பகுதி அவைத் தலைவர் அண்ணன் அனிஃபா, வேதலட்சுமி சதீஷ்குமார். அம்மா அங்கேயே உட்காருங்கம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உட்காருங்கம்மா. வேதலட்சுமி. வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் கதிரேசன், கஜேந்திரன், மா நாகராஜன், கோதண்டன்,
தயவு செஞ்சு எல்லாரும் அப்படியே கொஞ்சம் நேரம் இருங்க. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் முடிச்சுட்டு போயிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, சேர்லயே உட்காருங்க.
கஜேந்திரன், கோதண்டன், மா நாகராஜன், அண்ணன் பா குமார், சார் தமிழ்ச்செல்வன், போத்துராஜா, பிரேமானந்த்.
பயனாளிகள் சலவை இயந்திரம் பெறும் கிருஷ்ணசாமி அவர்கள் மேடைக்கு வரும். கிருஷ்ணசாமி வாங்க.
சேர்ல உட்காருங்க, நாங்களே கொண்டு வந்து தரோம்மா. அப்படியே உட்காருங்கம்மா, தயவு செஞ்சு உட்காருங்களா.